தமிழகத்துக்கு மேலும் மூன்று அம்ரித் பாரத் ரயில்கள் எந்த ரூட்டில் வரப்போகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் மத்திய மாநில அரசுகளின் வளர்ச்சித் திட்டங்கள் தீவிரப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் தமிழகத்தில் புதிதாக மூன்று அம்ரித் பாரத் ரயில்களை இயக்க ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகம் மேற்கு வங்கம் இடையே மூன்று அம்ரித் பாரத் ரயில்களை இயக்குவதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ரயில்கள் வரும் பதினேழு அல்லது பதினெட்டாம் தேதி பிரதமர் மோடி அவர்களால் கொடியசைத்து தொடக்க வைக்கப்படும் என கூறப்படுகிறது. இந்தியாவில் அதிநவீன ரயில்களை இயக்குவதில் ரயில்வே ஆர்வம் காட்டி வருகிறது. தற்போது நாடு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. முழுவதும் ஏசி வசதி, சொகுசு இருக்கைகள் என பிரீமியம் ரயில்களாக இது இயக்கப்படுகிறது. வந்தே பாரத் ரயில்களை பொறுத்தவரையில் கட்டணம் அதிகமாக உள்ளது. இதனால் வந்தே பாரத்துக்கு இணையான வசதிகளுடன் குறைந்த கட்டண ரயிலாக அம்ரித் பாரத் ரயில்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த ரயிலில் ஏசி இல்லாத ரயில் பெட்டிகள் கொண்டது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒரு அம்ரித் பாரத் ரயில் இயக்கப்படுகிறது. ஈரோடு பீகார் ஜோக்பானி இடையே இந்த ரயில் இயக்கப்படுகிறது. இந்த சூழலில்தான் தமிழக மேற்கு வங்கம் இடையே புதிதாக மூன்று அம்ரித் பாரத் ரயில்களை இயக்க ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. ஜல்பாய்குரி திருச்சி இடையான அம்ரித் பாரத் ரயில் தஞ்சை, கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம், எக்மோர் வழியாக இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் மேற்கு வங்கம் ஜல்பாய்குரி இடையான அம்ரித் பாரத் ரயில் நெல்லை, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், பழனி, கோவை, திருப்பூர், ஈரோடு, காட்பாடி வழியாக ஆந்திராவின் ரேணிகுண்டா, குண்டூர் வழியாக இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் சந்திரகாசி இடையேயான அம்ரித் பாரத் ரயில் எழும்பூர், சூலூர்பேட்டை, நெல்லூர் வழியாக இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில்களின் சேவை அடுத்த வாரம் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.